Praise the Lord. இயேசு கிறிஸ்து மூலம் இந்த காலை வேளையில் வாழ்த்துக்கிறேன். இந்த காலை வேளை மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தினுடைய எட்டாவது வசனம், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். பாருங்க, இந்த காலை வேளையில் தேவனுடைய வார்த்தை என்ன பாருங்க, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் தேவனை என்ன தரிசிப்பாங்க. இன்னைக்கு கடவுளை பார்க்கறதுக்கு எல்லாரும் அலையிறோம், தேடுறோம், நடந்து போகிறோம். ஆஹ் எப்படியாவது கடவுளை பார்க்க மாட்டோமான்னு சொல்லி எல்லாரும் எல்லாருடைய இருதயங்கள்ல ஒரு ஆசை, கடவுளை பார்க்கணுங்கிற ஆசை எல்லாருக்குள்ள என்ன இருக்குது. அந்த தேவாதி தேவனை பார்க்கணும்னு ஆசை எல்லாருக்குள்ள இருக்குது. எப்படியாவது அவர் பாத்திர மாட்டோமா, எப்படியாவது அவர் பாத்திர மாட்டோமான்னு சொல்லி எல்லாரும் ஏங்கி கொண்டிருக்கிறோம். ஏன்னா அவர் அப்படிப்பட்ட மகா மகா அழகானவர், மகிழ்ச்சியும் உள்ளவர், மாட்சியும் உள்ளவர், மகிமைக்கு பாத்திர, வானமக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதப்படி சொன்னவர். அப்படிப்பட்ட அழகுள்ள அழகு சுரூபி அவர். அழகான சாரோனின் ரோஜா, பள்ளத்தாக்கின் லீலி, லீலி புஷ்பம், நம்ம மேல அவ்வளவு இரக்கமுள்ளவர் ஆண்டவர், நம்ம ஆண்டவர். அவரை பார்க்கணும்னு ஒரு ஆசை எல்லாருக்குள்ள இருக்கு இல்லைங்களா? நான் ஆரம்ப நாட்கள்ல தேவஸ்வத்துல போய் ஆண்டவரை பார்க்கணும் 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 பார்க்கணும்னு ஜெபித்து கொண்டே இருப்பேன். என் ஜெபமெல்லாம் என்ன இருக்குன்னா, ஆண்டவரே உங்களை பார்க்கணும், எப்படியாவது உங்களை பார்த்துடணும் ஆண்டவரே, உங்களை பார்க்க முடியாதா சொல்லி, ஆண்டவர் உங்களை பிடிக்காதா அப்படின்னு சொல்லி பல காரியங்களை கேட்டுக்கொண்டே இருப்பேன் ஆண்டவர்கிட்ட. ஜெபம் பண்ணும் போதெல்லாம் அப்படி கேட்பேன், ஆண்டவரே உனக்கு பிடிக்காதாப்பா, என்னை பிடிக்குமா பிடிக்காதான்னு கேட்டுக்கொண்டே இருப்பேன். அந்த ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள்ல ஏழு மணி நேரம் பக்கம் நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன். அந்த ஜெபம் ஏழு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு தரிசனம் வருது. அந்த தரிசனத்துல இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தப்படுகிறத எனக்கு காமிக்கிறார். அப்போ நான் ஆண்டவர் பார்க்கணும்னு நான் கேட்கறது ஆண்டவர் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா எனக்கு ஆண்டவருடைய சிலுவையின் ரத்தத்தின் வல்லமை, அவர் ரத்தத்தின் அந்த காட்சி நான் பார்க்கிறேன். அப்போ அந்த நேரத்துல என்ன தோணுது எனக்கு அப்படின்னா, அது வரைக்கும் அவரை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அந்த ரத்தத்துக்கு காரணம் நான் தான் சொல்லி நான் அந்த நேரத்துல என்னுடைய உணர்ந்து கொண்டேன். இயேசு ரத்தம் சிந்த சிந்த அந்த ரத்தத்தின் வல்லமை என் மேல வர வர நான் சொல்றேன், ஆண்டவரே இந்த பாடுகள் எல்லாம் நான் செய்த பாவம், ஆண்டவரே நான் செய்த பாவம், நான் செய்த பாவம்னு சொல்லி அழுது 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 நான் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சேன். என் வாழ்க்கையை ஜெப வாழ்க்கையை மாறி போச்சு. அது வரைக்கும் இருதயம் ரொம்ப அழுக்கா கந்தையா இருந்தது. ஆனா தேவன் எனக்கு உணர்த்தினது போது, நான் அழுத போது, என் சுத்தி என் இதயம் சுத்தமானதுக்கு அப்புறம், என் இதயத்தில் கழுவப்பட்டதுக்கு அப்புறம், என் நினைவு கழுவுனதுக்கு அப்புறம், என் இதயத்தை சுத்திகரித்ததுக்கு அப்புறம் என் ஆண்டவர் ரசிக்க முடிஞ்சது, ஆண்டவர் பேச முடிஞ்சது. சரிங்களா? எனக்கு ஆண்டவர் பார்க்க முடியுமா? நிறைய பேர்த்துக்கு தாட்டு, ஏசப்பா பார்க்க முடியுமா பார்க்க முடியாது. ஒரு குரூப் வந்து ஆண்டவர் பார்க்கவே முடியாது, அங்க யெகோவா ராஃபா, யெகோவா சம்மா, அவர் வானாதிவானவர், ஓ அவர் பார்த்தாருன்னா செத்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆனா வேதத்துல ஒரு வசனம் பாருங்க, இரி இரித்து சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர் தேவனை தரிசிப்பாங்க. பாருங்க, நம்மளுக்கு ஆண்டவர் பார்க்கணும்னா அழகோ படிப்போ டிகிரியோ எதுவும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, டிகிரி தேவையில்லை. நம்ம மனுஷனா பிறந்தா போதும் ஒண்ணு. ரெண்டாவது நம்ம நம்மளுடைய இருதயத்தை சுத்தம் இருந்தா போதும்.
இன்னைக்கு நம்மளோட இறுதி சுத்தமா இருக்கான்னு நீங்க கேளுங்க. நீங்க இந்த காலை வேளை எழுந்து தேவ பிள்ளைகளா இருக்கிற நீங்கள் நானும் உங்க இதயத்துல என்னென்ன இருக்குதுங்க? ஆண்டவருடைய சீசர் சீசர்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. சீசர்கள் ஓய்வு நாள்ல எடுத்து புசிக்கிறாங்க. அங்க இருக்கிற க கயிறு அந்த இதுல சாப்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் சொல்றாரு, அங்க வந்து சொல்றாரு, உங்க சீசர்லாம் வாங்க, ஓய்வு நாள்ல சாப்பிட்டு இருக்கிறாங்க, என்னது இதெல்லாம், என்னது தீட்டுப்படுத்துறாங்கன்னு சொல்லி பேசிட்டு வராங்க. அப்ப இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, அவர் சொன்ன வார்த்தை, இயேசு சாமி சொன்ன வார்த்தை, யார் சொன்னாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. கர்த்தராதி கர்த்தர் ராஜா ராஜா சொன்ன வார்த்தை, மெஸ்ஸியா சொன்ன வார்த்தை, உன் வாயிலிருந்து போறதை ஒன்றும் தீட்டுப்படுத்தாது, உன் இதயத்திலிருந்து வர தீட்டுப்படுத்து. வாய்க்குள்ள போறதை ஒன்றும் தீட்டுப்படுத்தாது. ஆனா உள்ளுக்குள்ளிருந்து வருகிற காரியம், இதயத்திலிருந்து வெளியே வர காரியம், கோபம், வைராக்கியம், கசப்பு, தேவையில்லாத பழி பழி வாங்குற காரியம், வன்மம். ஒரு சில பாருங்க, பழி பழி வாங்காம இருக்கவே மாட்டாங்க. அவங்க கடைசி வரைக்கும் பழி பழி வாங்கியாவது நினைப்பாங்க. ஒரு சிலர்லாம் பாருங்க, உலகத்தின் பிள்ளைகளுடைய ஒரு சில கேரக்டர்ல பாருங்க, பழிக்கு பழி வாங்கணும். அது அங்கேயும் பார்க்குறோம், இங்கேயும் பார்க்குறோம். பழிக்கு பழி வாங்குற எண்ணங்கள், பழிக்கு பழி வாங்குற எண்ணம், ஒரு கண்ணை குத்துனா ஒரு கண்ணை நோண்டி எடுத்துருவாங்கிற ப பழைய ஏற்பாடு காலத்துல இருக்கிற அந்த சுபாவம், இன்னும் பழைய சுபாவங்கள், இன்னும் பழைய ஏற்பாடு சுபாவங்கள் என்ன மாறல. ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஒரு கணத்தை காமிச்சா மறு கணத்தானே ஒண்ணு காட்டுன்ட்டாரு. ஆனா இன்னைக்கு இறுதியத்துல ஒரு அருவருப்பு. இறுதியும் இன்னைக்கு எப்படி இருக்குது? சின் சின் இறுதியத்துல ஃபுல்லா அருவருப்பான படங்கள், சிந்தியா இறுதியத்துல ஃபுல்லா அருவருப்பான காரியத்தை என்ன பண்ணு வச்சிருக்கோம். இன்னைக்கு இறுதியத்துல இறுதி தேவன் வாசம் பண்ற இடமா இருக்குதா? ஏன் இறுதி சுத்தமா இருக்கும்னு கேட்கிறாரு ஆண்டவர் அப்படின்னா, இந்த இறுதியத்துலதான் ஆண்டவர் வாசம் பண்ணுவார். இந்த இறுதியத்துக்குள்ளதான் கர்த்தர் வாசம் பண்ணுவார். ராஜாதி ராஜன், ஓ சர்வ வல்லமையுள்ள தெய்வம் எங்க வாசம் பண்ணுவார்? அப்படி இறுதியத்துல வாசம் பண்ணுவாரு. அவர் பொண்ணை கேட்கல, பொருளை கேட்கல, மொட்டையடிக்க சொல்லல, நடந்து வர சொல்லல, காணிக்கையெல்லாம் பணத்தை வந்து கொட்ட சொல்லல. அவர் சொன்னதை ஒன்னே ஒண்ணு, இறுதியத்தனை கொண்டு நான் தட்டிட்டே இருப்பேன். ஆண்டவர் வீட்டுக்காக சொல்லிங்க, ஆண்டவர் சொன்னது உன் வீட்டு கதவை சொல்லல, ஆண்டவர் சொன்னது உன் இதயத்தின் கதவை தட்டிட்டே இருப்பேன். எப்போ உன் கதவை திறந்து உள்ள ஆண்டவரே நீ திறக்கிறையோ அப்போ உள்ள வந்து உன்னோடு வந்து அவர் போஜனம் பண்ணுவார், சாப்பிடுவார் உன்னோடு வந்து. பைபிள் சொல்லுது, உன்னோடு வந்து அவர் போஜனம் பண்ணுவாரா. அந்த காலையில சொல்லுகிற தேவ பிள்ளையே, ஆண்டரோடு வாழ நினைக்கிற நீங்க முதலாவது இயேசு வெளியே வச்சுட்டு ஆண்டவர் என்னோடு உள்ள இருக்கான்னு நினைக்காதீங்க. உள்ள அவர் இருக்கணும்னா உன் இதயத்தை கதவை திறக்கணும், அந்த இதயத்துக்குள்ள வாசம் பண்ணணும், அந்த இதயத்தை தேவனுக்கு இடம் கொடுக்கணும். பாருங்க, ஒரு முறை ஒரு சொன்ன சாட்சி, ஒரு வீட்டுல ஒரு உரம்பரை வந்துருக்காங்க. உரம்பரை, அந்த உரம்பரைக்கு ஒரு சேரை போட்டு உட்கார வச்சுட்டாங்க. ஆனா தூர சொந்தம், அப்படியே ஓரமா வச்சுட்டாங்க. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தான் பேசிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்ச நேரத்துல அந்த உரம்பரை எப்படா வெளியே போவான்னு சும்மா ரொம்ப நேரம் வெளியே போற மாதிரி ட்ரை பண்றாங்க. அப்புறம் அவங்க இவரு பேகை தூக்குறாரு, நான் கொஞ்சம் வெளியே போறேங்க பாஸ்டர், நீங்க எங்க இருக்கீங்க சொல்லி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இவருக்கா என்னடா அது வம்பா இருக்குது, நம்ம வந்த நேரம் எல்லாம் வெளியே போறாங்கன்னு சொல்லி இவரு நான் கிளம்புறேன்னு கிளம்பிட்டாரு. அவரால் நான் இருக்கிறேங்க, நான் இப்போ கொஞ்ச நேரம் அவங்க தான் போவாங்கிறாரு. இவரு சொல்றாங்க, இல்லைங்க நாங்கள் எல்லாருமே போறோம், வீட்டை பூட்டிட்டு வீட்டை பூட்டிட்டு தான் போறோங்க, நீங்க இவன் தனியாக என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லி அவரை வெளியே துரத்த ட்ரை பண்றாங்க. இன்னைக்கு இன்னைக்கு எனக்கு காலங்கள் என்ன அப்படின்னா, இதை இயேசு சாமியை உள்ள ஒரு சிலர்லாம் கூப்பிட்டுருவாங்க. இயேசு சாமியை நீங்க வாங்கன்னு கூப்பிட்டுருவாங்க. ஒரு சிலர் அற்புதத்துக்காக கூப்பிடுவாங்க, ஒரு சிலர் தேவைக்காக கூப்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து இவர் வல்லமையுள்ள தெய்வமா எல்லாம் சொல்றாங்களே, தேச பத்தி சொல்றாங்களே, உண்மையான தெய்வமான்னு சொல்லி டெஸ்ட் பண்றவங்க இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஒரு தெய்வாதி தேவன் சொல்றாரு, உன் இறுதி சுத்தமா இருந்தா நீ தேவனை தரிசிக்க முடியும், அவரோட கூட தங்கி வாசமா இருக்க இருக்க முடியும். அவரை போல ஒரு தெய்வம் இல்லைங்க.
ஒரு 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 போட்டோகிராஃபி படம் பார்க்குறவனை கூட ஆண்டவர் பார்க்க முடியுமா? ஒரு அருவருப்பான ஒரு ஆன்ஸ் போடுறவனை ஆண்டவர் பேச பார்க்க முடியுமா? ஒரு கெட்ட வார்த்தை பேசுறவனோடு ஆண்டவர் அவனை பார்க்க முடியுமா? ஒரு ஒரு சண்டைக்காரனோடு தேவன் போய் பார்த்துட முடியுமா? குறை சொல்றவனை பார்த்து ஆண்டவர் பார்க்க முடியுமா? ஆண்டவருடைய மற்றவங்களை அற்பமா நினைக்கிற, ஒரு அற்பமா தூசி போல நினைக்கிற அவங்கள பார்த்து நம்ம ஆண்டவர் பார்த்துட முடியுமா? பார்க்க முடியாதுங்க. இந்த இரு சுத்தமா இருக்கணும். இந்த போதிக்கிறது எல்லாரும் போதிச்சிட முடியாது. இந்த போதிக்கிறவனுடைய பாருங்க, இந்த வேதம் சொல்ல தெரியுமா, சொல்ற கேட்கறவனை விட சொல்றவனுக்கு தான் அதிக அக்னி. இப்ப இந்த வசனம் எனக்கும் தான், உங்களுக்கு மாத்திரம் இல்லைங்க, எனக்கும் தான் அந்த வசனம். இந்த வேத வசனம் இருக்குள்ள பரு கருக்குள்ள பட்டையுமா, ரெண்டு பக்கம் வெட்டும், ஒருத்தனை வெட்டும், இவனை வெட்டும், இவனை வெட்டும். சொல்ற புரியுதுங்களா? இந்த வேத வசனம் இந்த தேனில் காட்டில் மதுரமானதுன்னு பைபிள் சொல்றது. நம்ம இரு சுத்தமா இருந்தா தேவனை தரிசிக்க முடியும். இன்னைக்கு நிறைய பேருக்கு தரிசனம் இழந்து போச்சே, தரிசனத்தை பார்க்க முடியலையே, கண்கள் இருளா போச்சே, இருதயம் இருளா போச்சே. காரணம் என்ன? நம்ம இறுதி சுத்தம் இல்லை. இந்த இறுதி சுத்தமா இருந்தா நம் கண்கள்லாம் வெளிச்சமா இருக்கும். இருதயத்துல சுத்தமே இல்லை, பரிசுத்தம் இல்லை. உள்ளுக்குள்ள ஆண்டவர் மேல முறுமுறுப்பு அநேகர் பாருங்க, ஏன் ஆண்டவர்னு சொல்லி இருதயத்தில் கேட்டுக்கொண்டிருக்கோம். ஆண்டவர் உள்ள வச்சுட்டு அவரை கூட சொல்லிட்டே இருக்கிறோம். உள்ளுக்குள்ளே ஆண்டவரை வச்சுட்டு அவரோடு உலாவர அவரோடு இருக்க சொல்ற பிள்ளைகளை உள்ளுக்குள்ள அவரை பத்தி ஆண்டவர் நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க, அவருக்கு புத்தி புத்தி சொல்லிட்டு இருக்கிறோம். அவருக்கு நம்ம வந்து இது நடக்காம இருந்தா நல்லா இருக்குமே, இல்ல அவருக்கு நீ சொல்லிட்டு இருக்கிற, இல்ல அவருக்கு அவருக்கு சொல்ல வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, ஆண்டவர் என் இரு சுத்தம் பண்ணுங்க, உங்களோடு அவர் இருக்கணுமா, உங்களோடு வாசம் பண்ணுமா, நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, ஆண்டவரே என் இதயத்தை கழுவுங்க, எரி சுத்திகரிங்க, நான் உன்னோடு வாசம் பண்ண விரும்புறேன். இந்த காலை வேளை சொல்லுகிற உங்க இதயத்துக்கு கதவை தட்டி கொண்டே இருக்கிறாரு. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவ வெளியே அமிச்சிட்டு நீங்க இயேசு உள்ள இருக்காருன்னு நினைச்சிருக்கீங்களா? அது வெறுமையான வீடா மாறிடும், வெறுமையா இருப்பீங்க. உள்ளுக்குள்ள இயேசு இருக்காருங்க. இயேசு இருக்கிற வீட்டுல சந்தோஷம், இயேசு இருக்கிற வீட்டுல சமாதானம், இயேசு இருக்கிற வீட்டுல எந்நேரம் மகிழ்ச்சி தான். அப்படி இருக்க முடியுமா? இருக்க முடியும். சந்தோஷத்துல அவர் உள்ள வந்துட்டாருன்னா உன் கையில கோடி பணம் கோடி பணம் அஹ் கிடைச்சா கூட அந்த சந்தோஷம் கிடைக்காதுங்க. பெரிய பெரிய கோடீஸ்வரங்க இருக்கிறாங்க, அந்த பணம் இருக்க வரைக்கும் அவங்க வாழ்க்கை. பணம் இல்லைன்னா அவன் வாழ முடியாது அவனால. எத்தனை கோடி பணம் இருந்தாலும் அவன் மண்ணுக்குள்ள போறப்ப அதே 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 மண்ணு தான், எல்லாருக்கும் அதே மண்ணு தான். நூறு சாவு ஆறுலையும் சாவு, யாரும் சாவு இல்லாத ஆள் இருக்காங்களா? ஒரு ஆரம்பம் இருந்தா முடிவு இருக்கும். ஆனா ராஜாதி ராஜன் வீட்டில் இருக்கிற மகிமையின் வாசம் பண்ணுகிற அவர் உங்களோட வாசம் பண்ண வேண்டாமா? உங்களோடு தங்கி இருக்க வேண்டாமா? உங்களோடு பேச வேண்டாமா? அவர் உங்களோடு இருக்க வேண்டாமா? அப்போ நீங்க அவர் செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, இந்த காலை வேளை சொல்லுங்க, ஆண்டவரே என் இதயத்தை சுத்தம் பண்ணுங்க. வெளியே நான் அடிக்கடி கேட்குற விஷயம், வெளியே நம்ம முகத்தை வந்து சோப் போட்டு கழுவிடலாம், மேக்கப் பண்ணிடலாம், கைகளை கழுவிடலாம், சுத்தம் பண்ணிடலாம். உள்ளுக்குள்ள சுத்தம் பண்றதை எப்படி சுத்தம் பண்ண முடியும்? அந்த ஏசு ரத்தம், ஏசு ரத்தம், அந்த ரத்தம் தான் நம்மளை கழுவ முடியும். நம்ம இதயத்தை எடுத்து சுத்தம் பண்ணுகிற ஒரே ரத்தம் ஏசு ரத்தம் தான். எல்லா அருவருப்புகளை சுத்திகரிக்கிற ஒரே ரத்தம் ஏசு ரத்தம். இந்த ஏசு ரத்தம் சகல பாவங்களை கழுவுகிற ரத்தம். இந்த இருதயம் அப்படியே கழுவிடுவார் ஆண்டவர். இந்த இருதயத்தை சுத்தமா சுத்தம் பண்ணிடுவாரு. நீங்க இரு சுத்தம் இல்லாதனாலதான் வசனம் சொல்லுது, உன் பொக்கிஷம் எங்கேயோ அங்க இருதயம் அங்க இருக்குமா. நம்ம பொக்கிஷம் எங்க இருக்குங்க? டிவி மேல, நாடகத்து மேல, படங்கள் மேல, கெட்ட வார்த்தை மேல, அசிங்கமான எண்ணங்கள் மேல, சண்டைகள் மேல, சொத்துக்கள் மேல, பண ஆசை மேல, உலகத்தினுடைய ஆடம்பரமான வாழ்க்கை மேல, உலகத்தினுடைய பொருளாதாரத்தை மேல நம்மளுடைய இறுதி இருக்கிறனால பொக்கிஷம் எல்லாம் அங்க இருக்கிறனால பொக்கிஷம் இருதயத்துல இருக்குது. ஓ இப்படி இப்படி கவி கட்டிடலாம், இப்படி இருந்துடலாம், அப்படி போயிடலாம், எப்படி பண்ணிடலாம், அப்படி போயிடலாம், பொக்கிஷத்தை தேடுறோம். பொக்கிஷத்தை விட ஓ, பொக்கிஷத்துக்கெல்லாம் பொக்கிஷத்தை உண்டாக்கணும் சர்வ ராஜாதி ராஜா உனக்குள்ள வாசம் பண்ணணுமே, உனக்குள்ள அவர் வாசம் பண்ணணுமே, பேசணுமே. அவருக்கு எப்ப இடம் கொடுத்த, அவருக்கு எப்ப உனக்குள்ள உள்ளுக்குள்ள ஒருத்தர் இருக்கிறாரு, உள்ளுக்கு ஒரு சிலருக்கு உள்ள இருப்பாரு, ஆனா அவர் பேசுறதை மட்டும் கேட்கவே மாட்டாங்க. உள்ளுக்குள்ள இருந்துட்டே இருப்பார். உள்ளுக்குள்ள உட்காந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லுவார். ஏ பேசாதீங்க, நீங்க உங்களோட பேசாதீங்க, நீங்க அமைதியா இருங்க, நான் செய்யறது கரெக்டா இருக்கும், நான் பேசுறதா கரெக்டா, எந்த நியாயம் இருக்கும், நீங்க பேசாதீங்கன்னு சொல்லி அவரை அப்படியே சடவுன் பண்ணி வச்சிருப்பாங்க நிறைய பேர். அவர் பேசி பேசி பார்த்துட்டு அப்படியே அமைதியா இருந்து அப்படியே அமைதியா இருப்பார். ஒரு சத்தம் வெளியே போயிடுவார். சத்தம்லாம் மரியாதை வீட்டுல இருக்க மாட்டாங்க இல்லைங்க. அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவும் கன தன்னை க என்னை கனம் பண்ணுனா கனம் பண்ணுங்கிறார். நீ இன்னைக்கு விரியத்துல அவர் உள்ள இருக்கிற இவருக்கு உள்ள இருக்கிறவரை கனம் பண்ணாம நீ விட்டுட்டீங்கன்னா அவர் உன்னை கனம் பண்ண மாட்டார். வெளியே போயிடுவார், சத்தம்லாம் போயிடுவார். அதான் ஆவியானவர் வனாந்தரத்தில் அழுவாரா? நான் சொல்லுகிற அந்த காலை வேளையில தேவ பிள்ளைய தேவ ஜனமே, செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணு. நம்ம என்ன சம்பாதிச்சாலும் என்ன என்ன பண்ணாலும் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. ஒரு ரூபா கூட நெத்தியில வச்ச காசை எடுத்துட்டு வாங்க. இந்த மண்ணுக்குள்ள போற வேண்டிய மண்ணு தான். நிறைய பேர் சொல்ற வார்த்தை, இந்த பூமியில நம்ம அந்த பூமியில வாழப்போகிற எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கலாமே, மண்ணுக்கு போற உடம்பு எல்லாம் செஞ்சுக்கலாமேன்னு சொல்லுகிற எத்தனை பேர் பேசுற காரியம். மண்ணுக்கு போற உடம்புங்க எல்லாமே அனுபவிச்சுக்கலாம்னு சொல்றாங்க. எல்லாமே அனுபவிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அனுபவிச்சுக்கிற விஷயம் இருக்கு, நரக அக்னி. இந்த இருதயத்தை தேவன் ஆராய்ந்து அறிகிறவர். மனிதன முகத்தை பார்க்கிறான், தேவன் உள்ளத்தை ஆழ்ந்து பார்க்கிறாரு. ஒரு சிலருக்கு வேதனையினால இருதயம் காஞ்சி போச்சு. ஒரு சில இருதயத்தை துக்கத்தினால இருதயத்துல இயேசு உள்ள இருக்க முடியாது. துக்கம், என் நேரம் கவலை கவலை கவலை, பாடு பாடு பாடு, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, யாருக்கும் பாடு இல்லை. இந்த வானாதி வான விட்டு இருக்கிற சர்வ வல்லமையுள்ள தெய்வமே இந்த பூமியில மாம்ச வடிவில உலாவும் போது அவரே சொல்றாரு, எனக்கு என்ன இல்லைங்க, தலை சாக்க இடம் இல்லைன்னு சொன்னாரு. நரிகளுக்கு குழி உண்டு பாருங்க, ஆகாயத்துக்கு பறவை கூடு உண்டு, ஆனா மனுஷகுமாரனுக்கு ஒரு தலை சாய்க்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை. சொல்ற புரியுங்களா? அவர் உபத்திரத்தின் மத்தியில அவர் பட்ட உபத்திரம் மாதிரி நம்ம என்ன உபத்திரம் பட்டுட்டோம்? நான் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன் சொல்லிட்டே இருக்கிறீங்களே, அவர் என்ன, நீங்க என்ன கஷ்டப்பட்டீங்க? ஆண்டவருக்கு என்ன செஞ்சுட்டீங்க? உங்களுக்காக ஒருத்தர் ஜீவனை கொடுத்துட்டாரு, உங்களுக்காக தன் ஜீவனை கொடுத்துட்டாரே. பாருங்க, அவர் அவர் பரலோக ராஜ்யத்துல பரலோகத்துக்குள்ள மகிமையின் பிதாவின் மடியில உட்கார்ந்துட்டு இருந்தவர். பாவத்தை பார்க்க சுத்த கண்ணன் இந்த பூமியில வந்து கேலி கிண்டல், எத்தனை அவமானங்கள், சிலுவையிலிருந்து இறங்கி வா, சிலுவையிலிருந்து இறங்கி வா, அடிச்சது யாருன்னு சொல்லு, தாடி மயிரை பிடுங்கி அடிச்சு துப்புனி அடிச்சுன்னு ஜஸ்டாவே சொல்லு, எவ்வளவு கேவலப்படுத்திருவாங்க ஆண்டவர். ஆண்டவரை அந்த இயேசு உனக்கு வேண்டாமா? இன்னைக்கு யாருக்கோ உயிரியத்தை கொடுக்க ரெடியா இருக்கிற, யாரோ உனக்கு ஃபோன் பண்ணி காத்திருக்கிற, ஐயோ எனக்கு ஃபோன் பண்ணாம போயிட்டாங்களே, என்னை என்னை விசாரிக்காம போயிட்டான்னு நீ நினைக்கிற, யாரோ என்னை ஃபோன் எடுக்காம போயிட்டாங்களே, யாரோ என்னை இது பண்ண போயிட்டாங்களே சொல்லி கொண்டிருக்கிற, யாரோட அன்புக்காக ஏங்குறிய, உனக்காக ஒருவர் ஜீவனை கொடுத்தாரே, அவரோட அன்புக்காக தட்டிட்டே இருக்கிறாரே, அவன் சத்தத்தை கேட்கலையா நீ? தேவ பிள்ளையா, தேவச்சனமே, உன் உனக்காக தன் ஜீவனை கொடுத்த இயேசுவை உள்ள நீ கூப்பிடாம வெளியே வெளியே அவரை வெளிக்க வச்சுட்டு பனியில தலையணைக்க வச்சுட்டு எத்தனை நாளைக்கு நின்றுவ? ஒரு நாள் அவர் நேசகுமாரன் போயிட்டாருன்னா நீ என்ன பண்ணுவ? ஐயோ என் இயேசுக்காக இருக்கு தரக்கான போகும்போது அவர் இல்லை என்ன பண்ணுவேன்? அவர் தேடி போகும்போது இது அவர் பேச போயிட்டாரு அப்படின்னு சொல்ற நாட்கள் வருமே. இதோ மணவாளன் இயேசு கிறிஸ்து வரப்போகிறாரு. எனக்கு உயிரியத்தை திறந்து சொல்லுங்க ஆண்டவர், ஆண்டவரே என் இருதயத்தை திறந்து தருகிறேன், என் இருதயத்தை திறந்து தருகிறேன். நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருவாங்க இருதயத்தை. என் நண்பன் மாதிரி ஒருத்தர் இல்லடா, என் நண்பனுக்கு தான் என்னை என்னை ஹார்ட்ல அவனை வச்சிருக்கிறான்பாங்க. ஒருத்தர் ஒரு சிலர் கணவன் மனைவி சொல்லுவாங்க, என் மனைவிக்கு என் ஹார்ட் தர்றேன், ஒரு சிலருக்கு கணவனும் சொல்லுவாங்க, கண மனைவி சொல்லுவாங்க, என் கணவனுக்கு என் ஹார்ட் தர்ற. ஒரு சிலர் மனைவி மேல இருக்கிற தாய்மார்களுக்கு தான் பிள்ளை மேல ஹார்ட்ல அப்படியே இடத்த வச்சிருப்பாங்க, தேவனை கொஞ்சம் இடத்த வச்சிருப்பாங்க. அப்படி இல்லைங்க, முழு இருதயத்தோட முழு பலத்தோட தேவனை தொழுதுகொள்னு சொல்லுது, அவரை பிடிச்சுக்கோன்னு சொல்லுது. இன்னைக்கு தேவ பிள்ளைகளை, ஆண்டவருக்கு அறகுறையான இருதயம் தேவையில்லை, கொஞ்சம் இருதயம் தேவையில்லை. இரு முள்ள மனிதனுடன் நிலையில்லாம இருப்பானா, ரெண்டு மனசுக்கு நிலையில்லாம இருப்பான்னு வசனம் சொல்லுது. ஒரு மனமா உன் இருதயத்தை ஏசப்பா கூட. ஒண்ணு உலகத்துக்கு நேரம் ஓடி ஓடிரு, திரும்பி பார்க்காம போயிரு. இல்ல கர்த்தருக்காக உன் முழு இருதயத்தை கொடுத்துட்டு ஆண்டவருக்காக சிலுவை சுமக்க ரெடியா. ஆண்டவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னோடு ஆறுதல் படுத்துவார். உலக மனிதன் அன்பை சார்ந்து கொள்ளாத வாலிப பிள்ளையே, வாலிப சமுதாயமே, நீ வாலிபர்களுக்காக, வாலிப வாலிபருடைய அன்புக்காக ஒரு ஃபோன் பண்ணல விசாரிக்கிறவனை மற்றவங்களை குறித்து நீ கேள்விப்படுறேன். உன உனக்காக ஒருத்தர் ஜீவன் கொடுத்துருக்கிற அவரை நோக்கி பாரு. உன் இருதயத்தை திறந்து கொள், ஒரு சமாதானம் உனக்கு வரும். யாரெல்லாம் சமாதானம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களோ, யாரெல்லாம் நிம்மதி இல்லை, டிப்ரெஷனா இருக்குது, ஏன் மன அழுத்தமா இருக்கு தெரியுமா? இந்த இயேசுவை வெளியே அமுச்சிட்டு, இது இயேசுவை கனவீனப்படுத்திட்டு நீ வெளியே இருக்கனால தான் உன் வாழ்க்கையில எல்லா தோல்வியா இருக்குது. இயேசு உள்ள வச்சுக்கோ, இருதயத்துக்குள்ள வச்சுக்கோ. அப்ப இருதயத்தில் உள்ள வந்துட்டான்னா இருதயத்தை வாய் பேசும். அப்ப இருதயமெல்லாம் சொல்லுவோம், ஆண்டவர் என்னோடு இருக்கிறேன், உன்னோட கோலும் தடியும் என்னை தேற்றும், நீர் என்னோடு இருக்கிறேன்னு சொல்லி உன் இறுதி சொல்லிட்டே இருக்கும். எங்க ராஜாதி ராஜன் என்னோடு இருக்கான்னு சொல்லிக்கொண்டே இருக்கும். அந்த இறுதி சொல்லும், ஆண்டவர் என்னோடு இருக்கிறீர், உன்னோட கோலும் தடியும் என்னை தேற்றும். தாவீது பட்ட உபத்திரதெல்லாம் எடுத்து பாருங்க. சொந்த மகன் அப்சலோம் வந்து வர்றான் விரோதமா. ஆனா தாவீது கர்த்தர் அவனுக்குள்ள தன்னை கர்த்தருக்குள்ள தாவீது திடப்ப திடப்படுத்திட்டார். காரணம் என்ன? அந்த பழைய ஏற்பாடு சொல்லலாம், பழைய ஏற்பாடுல தாவீது கர்த்தர் முன்குறிச்சார், அபிஷேகம் பண்ண ராஜாவாக்குனாரு. நான் என்னங்க ஆக முடியும்னு நினைக்கலாம். நீங்க ராஜால ஆக வேண்டாம், ராஜாதி ராஜாவோட பிள்ளையாகுங்களேங்க. அவர் ராஜாதி ராஜா யூதராஜ சிங்கங்க, அவரோட பிள்ளையா நீங்க மாறிடலாங்க. அந்த சிங்காசனம், வெள்ளை சிங்காசனம் ஒரு நாள் உட்காருவாரு, நியாயம் செய்வாரு. அன்னைக்கு நீங்க காரணம் சொல்ல முடியாது. இன்னைக்கு நீங்க காரணம் சொல்லிடலாம், ஐயோ இப்ப ஏற்றுக்கொள்ளணுங்கண்ணே, நான் ஒரு வருஷம் கழிச்சு ஏற்றுக்கொள்றேன், இப்பவே வயசு இருக்குது, நான் அணுக்கு வயசு வயசுல போய் என்ன போய் இப்ப போய் சாமியாக சொல்றீங்களே, இப்ப போய் இயேசு இயேசுங்க சொல்றீங்க. இல்லைங்க, அது எப்போ வரணும்னு தெரியாதுங்க. ஒரு நொடியில வருவார். எல்லாரும் இயேசு வந்துட்டு போறேன்னு ஒரு சில பொருளை கிளப்பி கள்ள தோட்டம் கள்ள கள்ள உபதேசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களை கர்த்தரை அடிச்சு வெளுத்துவாரு. பாருங்க, ஆண்டவருடைய தேவனுடைய வருகை சமீபம். வேத வசனம் சொல்லுது, கிறிஸ்து இங்க அங்கன்னு சொல்ல போறாங்கன்னு சொல்ல, அங்க எங்க அங்க வந்துட்டார் அங்க வந்துட்டாரு சொல்லுவானுங்க, எல்லாம் போலி. ஆனா இயேசு வரும்போது அவருடைய அடையாளத்தை, அவர் அவருடைய சத்தத்தை கேட்கறதுக்கு நம்ம காது நமக்கு இருக்குதா? உள்ள இருந்தா தானே நமக்கு தெரியும். அவ உள்ள இல்லாம எப்படி தெரியும் சத்தம் கேட்கும்? புரியுதா உங்களுக்கு? தேவ பிள்ளையே, தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே சொல்லுகிற நீங்க அந்த இயேசு ராஜாவுடைய அன்பை இழந்து போயிடாதீங்க. யாருக்காகவும் உங்க இருதயத்தை கொடுத்துடாதீங்க. உங்க இருதயத்துல பணத்துக்கு வச்சிருக்கீங்க. நிறைய பேருக்கு இந்த பணம் இருந்தா போதும், பணம் பொருள் இருந்தா போதும், ஐயோ பணத்தை பொருள் வாங்கணுமே அது வாங்கணும், இருதயத்தை ஃபுல்லா பொருளா வச்சிருப்பாங்க. இருதயத்தை ஃபுல்லா உலகத்தினுடைய ஆசையை வச்சிருப்பாங்க. அதெல்லாம் வெறுமை, உலகத்துக்காக குப்பை. இயேசுவை இழந்துட்டு இயேசுவை உள்ள வைக்காம நீ எண்ணத்தை கொண்டு வைப்பறீங்க, ஒண்ணும் கொண்டு வைப்பதில்லை. இந்த பரலோகராஜ்யத்துக்குள்ள போகணும்னா உங்க இருதயம், உங்க இருதயம் என்ன ஒண்ணுங்க, தேவனுக்கு தரிசனமாக, உங்க கண்கள் தரிசனமாகணும்னா, இயேசுவை முகமா பார்க்கணும்னா உங்க இருதயம் சுத்தமா இருக்கணும். அழுக்கான கந்தையா இருக்கிற உன் இருதயத்தை, என் இருதயத்தை கர்த்தர் கேட்கிறாரு. நீ செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, ஆண்டவரே என் இருதயத்தை திறந்து கொடுக்குறேன், என் இருதயத்தை கழுவுங்க, சுத்திகரிங்க. கேட்போமா?
ஆண்டவர் பத்தாயிரம் ஒரு பத்தாயிரம் கேட்டால் கூட, நம்ம இருபதாயிரம் கேட்டால் கூட நம்ம யோசிக்கலாம். ஒரு ஐம்பது லட்சம் கேட்டால் கூட யோசிக்கலாம். குப்பையான இந்த இருதயம், வைராக்கியம், கோபம், எரிச்சல், பொறாமை, இச்சை எல்லாம் ஐயோ என்னென்னமோ ஒரு குப்பையெல்லாம் இருக்கிற இந்த இருதயத்தை கர்த்தர் கேட்கிறாரு. அதுல வாசம் பண்ண விரும்புறாரு. ஏன் கொடுத்துதான் பாரு உன் இருதயத்தை. உலகத்துக்காக அன்புக்காக, உலக அன்புக்காக தேடி தேடி போனையே, யாருக்காருக்கும் காத்திருந்தையே, யாருக்கெல்லாம் காத்து கிடந்தையே, உன் இருதயத்தை அவருக்கு காத்திருந்து என் இருதயத்துல வாங்கன்னு கேட்டு பாருங்க. சமாதானம்லாம் ஏன் காரணம் தெரியுமா? இந்த இயேசு உள்ள வரனால. இயேசுக்கு இடம் கொடுக்காத இருதயத்தை இயேசு கொடுங்க. ஒரு சில வயதான பா வயதான முன் கிறிஸ்தவங்க, நான் சொல்லல, வயதான பாட்டியில பார்த்துருக்கிறேன். ஒரு அம்மாவுடைய ஒரு அம்மா ஒரு அம்மா வயதான ஒரு எண்பது எண்பத்தி ரெண்டு வயசுல இருக்கும். ரெண்டு கண் பார்வை லைட்டா போயிடுச்சு. வயதானவங்க, தலையெல்லாம் தலையெல்லாம் நரைச்சு கிடக்குது. குழந்தை இல்லை, கணவர் இல்லை. அந்த அம்மாட்ட நான் ஜெபம் பண்ணும்போது அம்மா அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு யார் வேண்டாங்க, யாருமே இல்லைங்கய்யா, விசாரிக்க ஒரு ஆள் இல்லைங்கய்யா, என்னை உன்னை இருதயத்தில் இருக்கிற இயேசு சாமி இருக்காருங்கய்யா. அவர் என் நேரம் சொல்ல என்னை ஆறுதல் படுத்துறாரு. என் நேரம் என்னை எண்பது வயசுக்கு மேல அந்த அம்மா சொல்றாங்க வார்த்தை, எனக்கு என் நேரம் என் ஆண்டு உள்ள இருக்கிறார், இந்நேரம் சமாதானம் இருக்குது, எனக்கு ஒருவேளை சாப்பாடு இல்லாட்டி எனக்குள்ள இயேசு சாமி இருக்கிறாரு, என்ன ஆறுதல் படுத்துறாரு, என்னை தேர்தல் படுத்துறாரு, எனக்கு ஒரு குறை இல்லைங்க, என் நேரம் நம்ம சந்தோஷமா இருக்கிறேன். கணவன் இல்லை, யோசித்து பாருங்க, கணவன் இல்லை, பிள்ளைகள் இல்லை, எதுவுமே இல்லை, நல்ல வீடு இல்லை. ஆனால் அந்த அம்மா சொல்ற ஒரே வார்த்தை, இந்த இயேசு எனக்குள்ள இருக்கிறார், அந்த சந்தோஷம் எனக்குள்ள இருக்குது, இயேசு சாமி எனக்குள்ள இருக்கிறார், நான் ஒரு நாள்ல அவரை பா காண்பேன். அந்த சமாதானம் உங்களுக்கு இருக்குதா? ஒண்ணுமே இல்லாம சமாதானமா இருக்கிறாங்களே இயேசு வச்சுட்டு, நீங்க எல்லாம் இருந்து சமாதானம் இல்லாம இருக்கிறீங்களே, இந்த இயேசு வேண்டாமா? இந்த இயேசு கூப்பிடுங்க. கண்களை மூடி சோமன்லாமா? பரிசுத்த நல்ல பிதாவே, நீங்க வேதம் சொன்ன வார்த்தையின்படி நீங்க சொன்ன வார்த்தையை சொல்றப்ப, என்னுடைய வார்த்தை இல்லை உங்க வார்த்தை சொல்லுகிற, என் வார்த்தை இல்ல உங்க வார்த்தையை சொல்லுகிற, எங்க இருதயத்தை சுத்தம் பண்ண கிருபை செய்யும். இந்த காலவேளை யாரெல்லாம் அந்த ஆன்லைன் மூலியமா வந்து இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க, அவங்களுடைய இருதயம் சுத்தம் பண்ணுங்க, இருதயத்துல வாசம் பண்ணுங்க, தங்கிருங்க, அவங்களோடு பேசுங்க. தட்டி கொண்டே இருக்கிறீங்களா அநேகர் இருதயத்தை, தட்டி கொண்டே இருக்கிறீங்களா இருதயத்தை. ஆண்டவரே, அவங்களுக்கு செவிகள் திறக்கப்படணுமே, உணர்வடையட்டுமே. உணர்வுள்ள இருதயம் உண்டோன்னு கேட்டீங்களே, அந்த இருதயம் உணர்வாகட்டும் ஆண்டவரே. அப்பா, உம்மோட உம்மோட சமூகத்தை ஆண்டவரே வாசம் பண்ணுகிற, நீங்க வாசம் பண்ணுகிற அந்த பிள்ளைகளாய், நீங்க வாசம் பண்ணுகிற இருதயத்துல வாசம் பண்ணுகிற பிள்ளையா மாறட்டும் ஆண்டவரே. ஒரு தேவ சமாதானம் வரட்டும் ஆண்டவரே. உங்களோட கிருபை தங்கியிருக்கட்டும் ஆண்டவரே. யாரோட இருதயங்களெல்லாம் ஆண்டவரே சித்தமா இருக்குதோ, எனக்கு இந்த காலை வேளை எல்லா இருதயங்களையும் கழுவி சுத்தம் பண்ணி அவர் தேவனை தரிசிக்கட்டும் ஆண்டவரே. மோசேயை த-, தரிசித்ததை போல, என் சிநேகிதன் என்னை முகமா பார்க்கிறேன்னு சொல்றதை போல அவர்களும் பார்க்கட்டும், உம்மோடு உலாவட்டும், நீ இருக்கிறத காண்பட்டு ஆண்டவரே. மகத்துவமுள்ள மகிமையின் தேவனே, இந்த காலை வேளை யாரெல்லாம் அன்புக்காக உலக காரியங்களுக்காக ஏதோ தேடிட்டு இருக்கிறாங்க, உன் இருதயங்களா திறக்கப்படட்டும், உங்களுடைய கிருபை இறங்கட்டும். நசனாக இயேசு கிறிஸ்து மூலம் நாங்கள் ஜெபித்து பெற்றுக்கொள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தேவன் உங்களோடு இருப்பாராக.